குறுக்கே செல்லாதீர்கள் என்று. இப்போது எந்த பள்ளியிலும் அந்த வாசகத்தை காணவில்லை. அதனால் தவறில்லை என்று நினைத்து விட்டார்கள் போலும். இப்போது தொழுது கொண்டிருக்கும் போது குறுக்கே செல்லும் நபரை நாம் கை நீட்டி தடுக்கலாமா?
எப்படி?
தக்பீர் கட்டி தொழுது கொண்டிருக்கும் போது நமது கடந்து செல்பவரை கையை நீட்டி தடுக்கலாமா?
அது 3 கேள்வி கேட்குறாங்க. தொழுகையில் குறுக்க போகிறத பற்றி. தொழுகை தொழுதுட்டு ஒரு குறுக்க நடந்து போகிறது எவ்வளோ பெரிய பாவங்கிறது நபிஸ்லான்னு சொல்கிறாங்க. நீங்கள் தொழுது கொண்டிருப்பவர் குறுக்கே போவது அது எவ்வளோ பெரிய பாவம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் 40 ஆண்டுகளானாலும் நீங்கள் நின்றுகிட்டே இருப்பீங்க குறுக்க போகாமல். அவர் 40 வருஷம் தொழுதுகிட்டே இருக்கிறாரு, 40 வருஷம் தொழுதுகிட்டே இருக்கிறாரு. ஆனால் நீங்கள் குறுக்க நிற்கிறீங்க, நின்றுட்டே இருப்பீங்க. அட இந்த ஆள் 40 வருஷம் நின்றுட்டு இருக்கான், தொழுதுட்டு இருக்கான், குறுக்க போகாமல் இருக்க முடியுமா அப்படின்னு குறுக்க போக மாட்டீங்க. எப்போ அந்த குறுக்க போகிறதுனுடைய அதாபை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கடா. ஏன் அந்த 40 வருஷம் நிற்கிறது கூட உங்களுக்கு லேசாக தெரியும், அந்த அதா பெருசாக தெரியும். அதனால் குறுக்க தொழுகையில் குறுக்கே போவது என்பது மிக பெரும் பாவம். ரசூலுல்லாஹ் அதை வன்மையாக கண்டிக்கிறாங்க. அதனால் தொழுதுட்டு நம்ம வெளியே போகும்பொழுது தொழுகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத குறுக்க பார்த்து நாம் கவனமாக செல்ல வேண்டும். அப்படி யாராவது ஒருத்தர் குறுக்க வந்தாருண்டா, நீங்கள் அத்தையாத்தில் இருந்தாலும் சரி, தக்பீர் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணணும், கையை வச்சு இப்படி தடுக்கணும். குறுக்க ஒருத்தர் வராருன்னு சொன்னால் தடுக்கணும். நம்ம ஆளுங்க இது ஒரு பெரிய பாவமாக தொழுதுட்டு கை வச்சு தடுக்கிறாரு, அது தொழுது குறுக்க போகிறான், தொழுது குறுக்க போகிறது பெரிய தப்பு இல்லையா? ரசூலா பெரிய பாவங்கிறாங்க, அது செய்யலாமா? ரசூலா தடுக்க அனுமதி கொடுக்குறாங்க. ஐயோ தொழுது குறுக்க என்ன இருந்தாலும் என்ன தொழுது தொழுகிறாரு இருந்தாலும் நான் குறுக்க போறேன் தடுக்கிறாரு, இவர் குறுக்க போறது தப்பு இல்லையா, அவர் தடுக்கிறது தப்பா? இதுதான் நம்ம அறிவு, நம்ம ஞானம். அதனால தொழுகைகளுக்கு முன்னாடி யாராவது குறுக்க வந்தாண்டா கையை வச்சு தடுக்க வேண்டியது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து. ஒருத்தர் அங்கே தொழுதுட்டு இருக்காரு, இங்கே போறாரு, ஒரு ஓடி வந்து தடுக்கணுமா? அங்கே ஏது ஓடியாது தடுத்து, ஏய் எங்க போற, நான் பின்னாடி தொழுதுட்டா. நம்ம கை எட்டுற அளவுக்கு மறைந்தான். எவ்வளோ தூரம் தடுக்கலாம், நம்ம கை எவ்வளோ தூரம் போதோ அவ்வளோ தூரம் தான் நம்ம தடுக்க முடியும். தாண்டிட்டு போய் 2 ஸ்டெப் தாண்டிட்டு போய் 3 ஸ்டெப் தாண்டிட்டு போய் தடுக்கணுமா? அப்படி அவசியம் இல்லை. சரி, இந்த தொழுகையில் குறுக்க போகிறது என்பது மிக பெரும் பாவங்கிறதுனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் முதல்ல ஒருத்தர் குறுக்க வந்தாருன்னா தடுங்க, அந்த ஆள் போயிட்டு மறுபடியும் அதே ஆள் குறுக்க வர்றாரு, ரெண்டாவது தடுங்க, மூணாவது வந்தாருன்னா ஓங்கி அடிங்க. மூத்தா போயிட்டாருன்னு உங்க மேலே குற்றம் கிடையாது. நீங்கள் அடிக்கிற அடியில் மூத்தா போயிட்டாருனாக்கா உங்க மேல என்ன கிடையாது, தப்பே கிடையாது. தாலிக்க சைத்தான், ஏன்னா சைத்தான் அவன், மனுஷன் இல்லை. அதனால தொழுகையில் குறுக்க போகிறது மிக பெரும் தவறு. அடுத்து கேட்குறாங்க, முதல்ல நிறைய பள்ளி எழுதி போட்டிருப்பாங்க, இப்போ எழுதி போடுறது இல்லையே அப்படின்ட்டா, இப்போ எல்லா பள்ளியிலையும் செல்ஃபோன் ஆக்கிரமிச்சிருது. செல்ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கள், செல்ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கள், இது எழுதி போடுறதுக்கு இடம் இல்லை. அதனால் இதை கவனிக்கல பொறுத்துறது. எனிவே இது முக்கியமான விஷயம், எழுதி போடத்தான் செய்யணும். இன்ஷா அல்லாஹ் நான் மக்கா பள்ளி கூடிய சீக்கிரம் எழுதி போடுறேன். சகோதரர் ஞாபகப்படுத்துனாங்க, கூடிய சீக்கிரம் எழுதி போட்டுருவோம் இன்ஷா அல்லாஹ். மூணாவது என்ன கேட்டீங்க? 2 தானா? மூணாவது கேட்டாங்களே, சொல்லியாச்சா? சரி, ஓகே.